ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருள் பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வந்து இந்த மாதிரி பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பீஸு, ஒரு பத்து பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எவ்வளோ நிறையா சேர்த்துறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஒரே ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். ஸோ இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து புளிக்குழம்பு அப்படின்னு வச்சாலே நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். சாரிங்க, அது வந்து விளக்குக்கு போடுற நல்லெண்ணெய். இதுதான் வந்து பியூர் செக்கு நல்லெண்ணெய், பார்த்தாலே தெரியும். இது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய், ரொம்ப வேணாங்க, சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த பாவக்காய் எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த எண்ணெயில் வந்து சேர்த்து நல்லா வணக்க போகிறோம். அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வைக்க வேணாம், நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கணும் அப்படின்னா ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். குழம்பு வந்து ஒரு வழுவழுப்பு தன்மையாக இருக்காமல், வெண்டைக்காயும் சேம் நான் இப்போ சொல்கிற மாதிரி தான் வெண்டைக்காய் குழம்பும் வைக்கணும். ஃபஸ்ட் டைம் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து கடைசி ஒரு டுவெண்ட்டி செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை வேகமாக வச்சு நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், க்ரீன் கலரில் சூப்பராக வந்து நல்லா வதக்கியாச்சு. ஸோ இதை அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்க்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஆறணுன்றதுக்காக இல்லை, ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த குழம்புல போட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஜன்னல் இருக்கனால நான் வந்து இங்கே ஆற வச்சிடுறேன். பாருங்கள் பாவக்காய் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஸோ இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா சேம் கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்னா நம்ம மூணு டைம் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போது அதுக்கப்புறம் கடைசியில் தாளிச்சதுக்கு முன்னாடியே பாவக்காய்க்கு வந்து ஊற்றிருக்கோம். ஸோ நல்லெண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா இப்போது நம்ம இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ தான் உரிச்சு வச்சது. ஒரு பத்து பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு இஞ்சி பீஸு, இதெல்லாமே போட்டு இதெல்லாமே நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ நிறையா சேர்த்துறீங்களோ எந்த ஒரு புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி எல்லா குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும்.
இது ஒரு பக்கம் நல்லா வந்து நமக்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தக்காளியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் நம்ம வந்து அதில் சேர்த்திடலாம். முக்கியமாக எப்போவுமே தக்காளி வெட்டுறப்ப இந்த பகுதியை வந்து நம்ம எடுத்துடணும், நல்லது. அதுதான் அது வந்து உடம்புக்கு அவ்வளோ கெட்டது. அது வந்து கட் பண்ணோன்னு சொல்லுவாங்க, அதுக்கான ரீசன் தெரில எனக்கு, தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து ஆக்சுவலி நல்லா வந்து வதங்கிடுச்சு, பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வந்து வதங்கட்டும். இது வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக வந்து கல்லுப்பு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு வதக்கி பாருங்கள், சீக்கிரம் வந்து வதங்கிடும். ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இது மட்டும்தான். இப்போ வந்து இதையும் நம்ம நான் இங்கே ஜன்னலையே வந்து வச்சிடுறேன். ரெண்டுமே நல்லா வந்து இது வந்து முக்கியமாக ஆறணும், கண்டிப்பாக ஆறணும். ஸோ அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் பவுடர் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிடணும். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் போய் தேங்காய் உடச்சிட்டு வந்துடுறேன். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கூட பார்த்தீங்கன்னா தேங்காயை வந்து நம்ம ஆட் பண்ணி அரைக்கணும். பட் தனியாகவும் அரைச்சிக்கலாம், இதை தனியாகவும் தேங்காய் தனியாகவும் அரைச்சிக்கலாம். பட் இப்போ எப்படி போடலான்னு நம்ம யோசிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பாவக்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம எந்த பொருளுமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. வெங்காயம், தக்காளி, மிளகாய் எதுவுமே கிடையாது.
கருவேப்பிலை இந்தாங்க வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் இப்போ இந்த பாவக்காய் வதக்கணும் இல்லையா, இதை அப்படியே போட்டுடலாம். முன்னாடியே நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து கரைச்சாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போது நம்ம இந்த புளி தண்ணியை வந்து இதில் நம்ம சேர்த்திட்டோம். இப்போ வந்து இந்த காய் வந்து புளி தண்ணியிலேயே நல்லா வந்து வேகட்டும். இந்த காய்க்கு நம்ம வந்து சுத்தமாக உப்பு ஆட் பண்ணல இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு பார்த்திங்கன்னா சேர்த்தி, அதாவது இந்த காய்க்கு மட்டும் உப்பு, நம்ம அப்பப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கடைசியில் குழம்புக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போது இந்த மெத்தட் எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு காயாக இருந்தாலும் அது வந்து புளி தண்ணியில் வேகிறப்ப அதோட சத்துக்கள் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். அண்ட் ரொம்ப நல்லதும் கூட. அதனால வந்து இது வந்து டாக்டர் சிவராமன் சார் இருக்கார் இல்லையா, அது வந்து யூடியூப்ல அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நான் எந்த காயாக இருந்தாலும் புளி தண்ணியில் தான் வேக வைப்பேன். ஸோ புளிக்குழம்பு காய் மட்டும் இது வந்து இப்போ நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம், நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம பவுடர் ப அதாவது வறுத்து வச்சுருக்க வெந்தயம் சேர்த்திடலாம். என்கிட்ட மல்லி பவுடர் தீந்துருச்சு. ஸோ இது கூடவே கொஞ்சம் வரமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை தான் அரைக்க போகிறோம். இதை வந்து பவுடர் பண்ணி அரைச்சிக்கலாம். அங்கே வந்து நம்ம பாவக்காய் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை பவுடர் பண்ணிவிட்டு இதை வந்து அரைக்கணும்.
இதை வந்து அரைச்சிட்டு நல்லா ஆறிடுச்சு. ஸோ நல்லாவே ஆறிடுச்சு. இதை அரைச்சி முடிச்சுட்டு தேங்காயை வந்து ஆட் பண்ணி இது கூடவே அரைச்சி ஊற்றிடலாம். ஏன்னா இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பட் இது நல்லா வதங்கினாங்காட்டி இது ரொம்ப கொதிக்க விடணும்னு இல்லை. ஸோ அதனால் தேங்காயும் உடச்சி இது கூடவே ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். வாசமே செம்மையாக இருக்குது, அப்படியே அந்த மல்லி ஸ்மெல்லு. இது எல்லாமே இப்போ மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நான் எப்போவுமே சொல்கிறது பச்சையாக கருகப்பில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எல்லா பொருள்லையுமே நான் வந்து நான் நிஜமாக கருகப்பில் வந்து நிறையா வந்து நான் சேர்த்திக்குவேன். இதை வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நல்லா பவுடர், அதாவது சாரிங்க பவுடர் இல்லை, நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அரை அரைச்சி வச்சுருக்க லைட்டாக அந்த மசாலாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் இல்லை மிளகாய் பொடி இல்லை மிளகாத்தூள் என்ன வேணால் நீங்கள் சொல்லுவீங்கள உங்கள் ஊரில். ஸோ நாங்கள் எங்கள் ஊரில் வந்து மிளகு பொடின்னு தான் சொல்லுவோம். ஸோ காரம் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல இல்லையா? காரத்துக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன். நான் வந்து குழம்பு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வைக்கிறதுனால இப்போ வந்து நம்ம இதை இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் லைட்டாக தண்ணி ஊற்றி. இதோட ஸ்மெல்லு எக்ஸைட்டாக எப்படி இருக்குது, எக்ஸாக்ட்லி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த கறி குழம்பு நம்ம வைக்கிறப்ப அந்த ஒரு ஸ்மெல் மட்டன் சிக்கனுக்கெலாம் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லுங்க. ஸோ இதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இது எப்படி வெந்துருச்சுன்னு டெஸ்ட் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி உடச்சி பாருங்கள். ஸோ சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்படி கட் பண்ணால் ரெண்டாக கட் ஆனால் உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நல்லா இப்படி உடஞ்சிருச்சுன்னா நல்லாவே வெந்துருச்சு. ஸோ சூப்பர் சாஃப்டாக வெந்துருச்சு. ஜஸ்ட்டு எதுவுமே இல்லைங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றிடலாம். இப்போ ரொம்ப வந்து ஆக்சுவலி குழம்பு திக்காக இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் நமக்கு பத்தலைங்க. ஸோ நம்ம அதை மட்டும் சேர்த்திக்கலாம். நல்லாவே உப்பு பத்தலை. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நிஜமாவே பாவக்காய் குழம்புன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அந்த ஒரு துளி கூட அந்த கசப்பு இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர் வந்தால் போதும் குழம்பு. ஸோ நமக்கு திக்காயிரும், கொதிக்கிறப்ப கண்டிப்பாக திக்காயிரும். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. எனக்கு எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம கிச்சன் ஒர்க் முடிந்தது. ஸோ நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
அதிகபட்சம் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தயிர் ஒரே ஒரு காய் மட்டும் வணக்கி சாதம் வச்சு குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ண குழம்பு வச்சாச்சு. ஆக்சுவலி இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் ஸ்ட்ரக்சரில் அப்படியே இது ஒரு குருமாவா இல்லை நான்வெஜ்ஜா என்னன்னு தெரியாது. எனக்காக ஒரே ஒரு தடவை இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ண சொல்லுங்கள். பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்லி கிச்சனில் வேலை முடிஞ்சு. இதெல்லாமே நான் மதியம் மதியத்துக்கு மேலே தான் வந்து நான் வாஷ் பண்ணுவேன். இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வட்டல் மட்டும் நம்ம சாப்பிட்ட பிளேட் கழுவிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே நமக்கு வேலை இல்லை.